இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம். செய்திச் சுருக்கம். பாஜகவுக்கு தமிழகம் ஏன் ஓட்டு போடணும்? 10 முக்கிய காரணங்கள். கோவை பாஜ எம்எல்ஏ வானதி வெளியிட்ட அறிக்கை. உலக போர் மேகம் சூழ்ந்துள்ளது. இஸ்ரேல் ஈரான் போர் எந்த நேரமும் வெடிக்கலாம். உலக நாடுகள் இரண்டு அணியாக நிற்க வாய்ப்புள்ளது. இந்த சூழலில் 140 கோடி மக்கள் உள்ள இந்தியாவில் வலுவான துணிச்சலான அரசு இருக்க வேண்டியது அவசியம். 10 ஆண்டு பிரதமராக இருக்கும் மோடி உலக தலைவராகிவிட்டார். அவரது ஆலோசனையை நாடுகள் கேட்கின்றன. அவர்தான் துணிச்சலான தலைவர். அவர் மீண்டும் பிரதமராவது 100% உறுதி. தமிழகம் மட்டும் மாற்றி ஓட்டு போட்டால் 2014 2019 போல் எந்த பலனும் இருக்காது. எனவே பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கள் என்று வானதி கேட்டுக்கொண்டார். ஏன் பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதற்காக 10 முக்கிய காரணங்களையும் அவர் பட்டியலிட்டார். அதன் விவரம்: அயோத்தி ராமர் கோயில் இந்துக்களின் 500 ஆண்டுகால போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி. அதன் பிராண பிரதிஷ்டைக்கு கொடுத்த அழைப்புதலை ஸ்டாலின் வாங்கவில்லை, மனைவியிடம் கொடுக்கச் சொன்னார். ராமரை அவமதித்த ஸ்டாலினுக்கு பாடம் புகட்ட வேண்டும். மதச்சார்பற்ற நாட்டில் அனைத்து மதத்தினரையும் சமமாக மதிக்க வேண்டும். ஸ்டாலினோ மற்ற எல்லா மதத்தினர் பண்டிகைக்கும் தவறாமல் வாழ்த்துச் சொல்கிறார். இந்து பண்டிகைக்கு வாழ்த்துச் சொல்வதில்லை. அவருக்கா உங்கள் ஓட்டு? கட்சிகளிடையே கொள்கை வேறுபாடு இருக்கலாம். ஆனால் மத்திய மாநில அரசு இடையே மோதல் இருக்கக்கூடாது. இருந்தால் மாநில வளர்ச்சி பாதிக்கும். திமுக அரசோ மத்திய அரசை வில்லன் போல சித்தரித்து மோதல் போக்கை கடைபிடிக்கிறது. இதற்கு முடிவு கட்ட வேண்டும். Chennai to Bengaluru express road, Kovai airport விரிவாக்கம் போன்ற உள்கட்டமைப்பு திட்டங்களுக்கு திமுக நிலம் கையகப்படுத்தி தரவில்லை. இந்த அநீதிக்கு முடிவு கட்ட வேண்டிய நேரம் இது. திராவிடம், திராவிடர், திராவிட மாடல் என்று திரும்ப திரும்ப சொல்லி தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற அடையாளத்தை திமுக அழித்து வருகிறது. தமிழ் பண்டிகைகளை திமுக கொண்டாடுவதில்லை. பொங்கல் பண்டிகையில் பக்தி என்னும் ஆன்மாவை எடுத்துவிட்டது. தமிழர் பண்பாட்டை அழிக்கும் திமுகவுக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். வேங்கைவயல் சம்பவம் நடந்து ஓராண்டாகியும் இன்னும் ஒருவரை கூட கைது செய்யவில்லை. இதுதான் திமுகவின் சமூக நீதி. எனவேதான் பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டும். 2021 சட்டசபை தேர்தலில் 500க்கும் அதிகமான வாக்குறுதி தந்துவிட்டு 50 கூட நிறைவேற்றவில்லை. இப்போது புதிய வாக்குறுதிகளை அள்ளி வீசியிருக்கிறார்கள். இதை கேள்வி கேட்க பாஜகவுக்கு ஓட்டு போட வேண்டும். தமிழகத்தில் சென்னை தவிர கோவை, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், தூத்துக்குடி, விருதுநகர், சிவகாசி உள்ளிட்ட பகுதிகள் தொழில் வளர்ச்சியில் சிறந்து விளங்குகின்றன. இதற்கு அங்குள்ள சமூகங்களே காரணம். அரசு முயற்சி செய்திருந்தால் மதுரை, திருச்சி, சேலம், நெல்லை, அரியலூர், பெரம்பலூர், தருமபுரி பகுதிகளும் வளர்ந்திருக்க வேண்டும். பாதி தமிழகம் ஒன்றுமே இல்லாமல் போனதற்கு காரணமான ஆண்ட ஆளும் கட்சிக்கு பாடம் புகட்ட வேண்டும்.
இண்டி கூட்டணி ராகுலை பிரதமராக அறிவிக்கவில்லை. ஆனால் ராகுல் பிரதமர் என்கிற தொனியில் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்கிறார். ஒரு காலத்தில் தேசிய கட்சியை கையில் வைத்திருந்த ராகுல் இப்போது திமுக திகாவை போல் பிரிவினைவாதம் பேசுகிறார். இந்தியா ஒரு நாடல்ல என்கிறார். முன்பு பஞ்சாப், காஷ்மீர் இருந்ததைப் போல இந்தியாவை மாற்ற முயற்சிக்கும் பேராபத்திலிருந்து தப்பிக்க வேண்டும். தமிழ், தமிழர் மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பதாக கோவை, நெல்லை கூட்டத்தில் ராகுல் பேசினார். அவரது அன்பை இலங்கை இறுதிப் போரில் பார்த்தோம். காங்கிரஸ் திமுக கூட்டணி அரசு துணையுடன் லட்சக்கணக்கான ஈழத்தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டனர். காங்கிரஸ் திமுக நாடகத்துக்கு பாடம் புகட்ட பாஜகவுக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வானதி சொன்னார். வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக பச்சை பொய் சொல்லும் திமுக. அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி சேலத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்தார். 2019 லோக்சபா தேர்தல், 2021 சட்டசபை தேர்தலின் போதளித்த வாக்குறுதிகளை முழுமையாக திமுக நிறைவேற்றவில்லை. ஆனால் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டதாக முதல்வர் ஸ்டாலின் பச்சை பொய் சொல்லி வருகிறார். விலைவாசி, மின் கட்டணம், சொத்து வரி ஆகியவற்றை கட்டுப்படுத்த திமுக அரசு தவறிவிட்டது. 2019 அளித்த வாக்குறுதிகளை பாஜகவும் நிறைவேற்றவில்லை. கச்சா எண்ணெய் விலை குறைந்தும் பெட்ரோல் விலையை குறைக்காமல் வரி போட்டு மக்கள் மீது சுமையை சுமத்தியுள்ளனர். இதனால் முதல் முறை வாக்காளர்கள் அதிமுகவுக்கு ஓட்டு போட வேண்டும். தமிழகத்தின் உரிமையை மீட்க அதிமுக தனித்து போட்டியிடுகிறது. அதிமுக கூட்டணி பின்தங்காது, கூட்டணி வெற்றி பெறும் என பழனிசாமி கூறினார்.
முதியவர்களின் அன்பு மழை, கண்கலங்கிய அண்ணாமலை. கோவை கஸ்தூரி நாயக்கன் பாளையத்தில் பாரதிய ஜனதா வேட்பாளர் அண்ணாமலை பிரச்சாரம் செய்தார். நானா நானி முதியவர்கள் இல்லத்துக்கு சென்ற அவருக்கு வேத மந்திரங்கள் ஓதி கும்ப மரியாதை கொடுத்தனர். முதியவர்கள் அண்ணாமலையின் தலையில் கை வைத்து அட்சதை தூவி ஆசீர்வாதம் செய்தனர். முதியவர்களின் பாசமழையால் அண்ணாமலை கண்கலங்கி நின்றார்.
எம்ஜிஆர், ஜெயலலிதா இருவரும் அதிமுகவுக்கு மட்டும் சொந்தமல்ல. மத்திய சென்னை பாரதிய ஜனதா வேட்பாளர் வினோஜ் பி செல்வம் மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள முன்னாள் தமிழக முதல்வர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா நினைவிடத்தில் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். பின்னர் தனது கடைசி நாள் பிரச்சாரத்தை தொடங்கினார்.
இந்த வேளையிலே இந்த கடைசி நாள் பிரச்சாரத்தை தொடங்குவதற்கு முன்பாக அமரர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் சமாதியிலும் செல்வி புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் சமாதியிலும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் சகோதர சகோதரிகள் அனைவருடனும் சேர்ந்து இணைந்து வந்து பேரணியாக வந்து அவர்களின் ஆசீர்வாதத்தை பெற்று தற்போது இந்த இருசக்கர வாகன பேரணியை துவங்க உள்ளோம். அதிமுகவினர் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், எம்ஜிஆர் அவர்களோ ஜெயலலிதா அவர்களோ அதிமுக மட்டும் சொந்தமானவர்கள் கிடையாது. தமிழக மக்கள் மிகவும் விரும்பிய இரும்பெரு தலைவர்கள். அரசியலுக்கு அப்பாற்பட்டு இன்று இந்த சமாதிக்கு வந்து நாங்கள் மரியாதை செலுத்திக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் அவர்களோட தலைவர்களை மறந்தாலும் கூட தமிழக மக்கள் மனதிலே ஒரு சிறந்த இடம் பிடித்த, குறிப்பாக பாரதத்தின் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மிகவும் மதிக்கக்கூடிய இந்த சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சென்னை சென்ட்ரல் இருந்த டாக்டர் எம்ஜிஆர் ரயில் நிலையம் என்று பெயர் மாற்றியவர் திரு நரேந்திர மோடி அவர்கள். பல்லடம் வந்தபோது கூட செல்வி ஜெயலலிதா அவர்களின் புகழை பற்றி பேசியவர். திரு எம்ஜிஆர் ஆகட்டும் செல்வி ஜெயலலிதா ஆகட்டும் அன்றைய காலகட்டத்திலே தெளிவாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அவர்கள் கூறிய ஒரே வார்த்தை தீய சக்தி தூக்கி எறியப்பட வேண்டும் என்று கூறியவர்கள். ஆனால் அன்று இருந்த அதிமுக இன்று கிடையாது. இன்று உள்ள அதிமுக நாங்கெல்லாம் பங்காளிங்கன்னு பெருமையா பேசி நாங்கள் அடிச்சுப்போம் கட்டிப்போம் என்று சொல்லக்கூடிய அதிமுகவாக மாறி உள்ளது. மிக மனவேதனைக்குரிய விஷயம்தான் அது அவர்களுக்கு, நமக்கு இல்லை. இன்று தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அங்கம் வகிக்கக்கூடிய அமமுக ஆகட்டும், இல்லை அதிமுக மீட்பு குழு ஆகட்டும், இவர்கள் அனைவருமே திமுகவை எதிர்க்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் வெளியே இருந்து பாஜகவுடன் கூட்டணி அமைத்து இந்த தேர்தலை போட்டியிட்டு திமுகவை மிகவும் எதிர்த்து போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார். திமுகவை அன்னைக்கு தீய சக்தின்னு கூறியவர்கள் இன்றுதான் அதிமுக இப்படி மாறி பங்காளி பாசம் சுத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு எங்கேயுமே வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவை எதிர்த்துலாம் இன்னைக்கு பெரிய பேசுறது கிடையாது. பிஜேபி எதிர்த்து தான் பேசுறாங்க. இந்த இரு கட்சிகளுமே எதிர்க்கக்கூடிய ஒரே இயக்கம் பாஜக மட்டும்தான். அது பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சியை, குறிப்பாக தமிழகத்தில் மக்கள் மனதில் எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை தெளிவாக உணர்த்தக்கூடிய விஷயம். ஒரு மிகப்பெரிய பயத்தை இந்த இரு கட்சிகளுக்குமே ஏற்படுத்தியுள்ளது தேசிய ஜனநாயக கூட்டணி. தேசிய ஜனநாயக கூட்டணி இந்த தேர்தலிலே மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. இந்த ஆண்டு ஒரு மிகப்பெரிய மோடி அலைன்னு கூட கூற முடியாது, மோடி சுனாமியாக மாறி தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. இந்த ரிசல்ட், இந்த உண்மை ஜூன் 4ஆம் தேதி எதிர்கட்சிகளுக்கு தெளிவுபடுத்துவோம் என்று நாங்கள் கூறிக்கொள்கிறோம்.
மத்திய சென்னை மீண்டும் திமுக பக்கம்தான். மத்திய சென்னை தொகுதிக்குட்பட்ட திருவல்லிக்கேணி பகுதி, சிவராஜ்புரம், குதிரத் அலிமக்கான் தெரு, காட்டுக்கோயில் பகுதிகளில் திமுக வேட்பாளர் தயாநிதி மாறன் பிரச்சாரம் செய்தார்.
எங்கு சென்றினும் மக்கள் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு தான் எங்கள் வாக்கு என்று உறுதியாக இருக்கிறது.
எப்பொழுதுமே மத்திய சென்னை திமுக கோட்டை, மீண்டும் மத்திய சென்னை திமுக பக்கமே இருக்கும். இதே போல்தான் தமிழகம் எங்கும் 40 தொகுதியிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி அமோக வெற்றி பெறும் என்பது உறுதியாக இருக்கிறது. பொதுமக்களுக்கு ஒரு வேண்டுகோள், இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல், இந்தியாவை காப்பாற்றுகின்ற தேர்தல், இந்தியாவின் எதிர்காலத்து, அது குறிப்பாக எதிர்கால சங்கதிகளை காப்பாற்றுகின்ற தேர்தல். தயவு கூர்ந்து அனைவரும் வெள்ளிக்கிழமை, அதாவது 19 மறவாது வாக்குச்சாவடி சென்று உங்கள் ஜனநாயக கடமையை ஆற்றுங்கள். விடுமுறை நாளாக இருக்கிறது, நாம் விடுமுறைக்கு வேறெங்கும் சென்று விடலாம். நாம் ஓட்டு போடாட்டு என்ன, பக்கத்து வீட்டுக்காரங்க ஓட்டு போடாது இருக்காதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஓட்டும் இந்தியாவின் தலையெழுத்தை மாற்றும். வாக்களிகள் உதயசூரியன்.
இறுதி நாளிலும் ஓயாத மக்களின் குமுறல். வடசென்னை அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோ எண்ணூரில் பிரச்சாரம் செய்தார். தேர்தல் நேரத்தில் ஓட்டு கேட்டு வரீங்க, அதன்பின் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எங்களை கண்டுகொள்வதில்லை என மூதாட்டி ஒருவர் வாக்குவாதம் செய்தார்.
உங்களுக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் தீர்த்து வைக்கப்படும். அதிமுக ஆட்சி காலத்தில் தான் நீங்கள் வசிக்கக்கூடிய அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி கொடுக்கப்பட்டது. அன்பு பெரியவர்களே, தாய்மார்களே, அதிமுக ஆட்சி காலத்தில் தான்.
இப்போ எங்க ஆட்சி இல்ல, நாங்க ஜெயிச்சு வந்ததும் எல்லாம் சரி பண்ணி தரோம் என கூறி அங்கிருந்து கிளம்பிச் சென்றனர்.
கிருஷ்ணசாமி பேசும்போது திமுகவை கலாய்த்த பெண்கள். தென்காசியில் அத்தொகுதி அதிமுக கூட்டணி வேட்பாளர் டாக்டர் கிருஷ்ணசாமி பிரச்சாரம் செய்தார்.
வீட்டுக்கு ஒருவருக்கு வேலை கொடுப்பதாக சொன்னார்கள். எல்லாருக்கும் வேலை வந்துருச்சா? வந்துருச்சாமா? பின்னாடி இருக்கிறவங்க பள்ளி கல்வி கடனை ரத்து செய்வதாக சொன்னாங்க, ரத்து பண்ணி கொடுத்தாங்களா? சுய உதவி குழுக்களுடைய கடன் ரத்து செய்வதாக சொன்னாங்க, பண்ணி கொடுத்தாங்களா? எதுவுமே. அதை விட மிக முக்கியமான பிரச்சனை, டாஸ்மாக் கடைகளை மூடுவதாக அன்பு சகோதரி கனிமொழி அவர்கள் உதயநிதி அவர்கள், ஸ்டாலின் அவர்கள் எல்லாம் சொன்னாங்களே, உங்க பகுதியில டாஸ்மாக் கடை மூடிட்டாங்களா? மூடணுமா வேண்டாமா? மூடணுங்கிறவங்களா கை தூக்குங்க. டாஸ்மாக் கடை மூடணுங்கிறவங்களா கை தூக்கு. மூட வேண்டும் என்று சொன்னால் 19ஆம் தேதி அன்னைக்கு காலையில 7 மணிக்கு போய் அனைவரும் இரட்டை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். மோசமாகி விடுமே என்ற எண்ணத்தில் 250 500 கொடுப்பாங்க. இதே கேள்வி இருந்தா போதும். ஆனால் அது ஐயா துரைப்பாண்டியனுடைய கருத்து சொன்னாரு, அந்த கருத்தை நீங்க எடுத்து பண்ணிருக்கணுமா இல்லையா? அதே போலதான் 2-3 வருஷங்களுக்கு முன்பு நாங்க நாடாளுமன்றம் செய்யல, நாங்க தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தவுடன் முதல் கையெழுத்து நீட் தேர்வுக்கு எதிராக 3 வருஷமா முதல் கையெழுத்து போட முடியலையா? மை இல்லையா? அப்ப மைய வாங்கி இங்க அனுப்பலாமா?
ஏடிஎம்முக்கு கொண்டு சென்ற 14 லட்சம் ரூபாய் பறிமுதல். திருநெல்வேலி பேட்டை பகுதியில் நீர்வள உதவி என்ஜினியர் சுந்தர் சிங் தலைமையிலான தேர்தல் பறக்கும் படையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அந்த வழியாக ஏடிஎம்மில் பணம் நிரப்பச் சென்ற வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்தனர். Nellai Central Bank of India வங்கியிலிருந்து ஆழ்வார்குறிச்சியில் உள்ள ஏடிஎம் மையத்துக்கு 14 லட்சம் ரூபாய் கொண்டு சென்றது தெரியவந்தது. ஆனால் அந்த பணத்திற்கு உரிய ஆவணங்கள் இல்லை. இதனால் தேர்தல் பறக்கும் படையினர் அந்த பணத்தை பறிமுதல் செய்தனர். பின்னர் அந்த பணம் திருநெல்வேலி தாலுகா அலுவலகத்தில் உள்ள அரசு கருவூலத்தில் ஒப்படைக்கப்பட்டது. பணத்துக்கான உரிய ஆவணங்களை காட்டி திரும்ப பெற்றுக் கொள்ளலாம் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
திருக்கடையூர் கோயிலில் திருக்கல்யாண உற்சவம். மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி தாலுகா திருக்கடையூரில் தருமபுர ஆதீனத்துக்கு சொந்தமான அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரர் கோயில் உள்ளது. இக்கோயிலில் வருடம்தோறும் சித்திரை மாதம் 14 நாட்கள் சித்திரை விழா நடைபெறும். இவ்வாண்டு சித்திரை விழா 6ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. முக்கிய விழாவான அபிராமி சமேத அமிர்தகடேஸ்வரருக்கு திருக்கல்யாண உற்சவம் நடைபெற்றது. சுவாமி அம்பாள் திருமண கோலத்தில் மண்டபத்திற்கு எழுந்தருளி மாலை மாற்றம் உற்சவம் நடைபெற்றது. பெண்கள் சீர்வரிசை எடுத்து வந்த பின் மாங்கல்ய தாரணம் நடைபெற்றது. தருமபுர ஆதீன மடாதிபதி உள்ளிட்ட திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர்.